அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமான வணங்கினால் அனைத்து கடவுள்களையும் வழிபட்ட பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுவதுண்டு. அதே போல எப்படிப்பட்ட துன்பங்களாக இருந்தாலுமே கந்தனின் திருவடியை பற்றினால் அனைத்து துன்பங்களும் நீங்கிவிடும் என்பது ஆன்றோர்களின் வாக்காக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இயற்கையாகவே முருகன் மீது பற்று கொண்டு பிறக்கும் போதே முருகனின் அருளுடன் பிறந்தவர்கள் சில குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் முருகனின் அருள் பெற்ற அந்த ராசிக்காரர்கள் யார் அப்படிங்கிறத பற்றி தான் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் அருளை பெற வேண்டும், முருகனின் அருளால் துன்பங்கள் நீங்க வேண்டும் என பலருமே முருகனை வழிபட்டு வராங்க. குறிப்பாக முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி, கிருத்திகை ஆகிய நாட்களிலும் கார்த்திகை, தை மாதங்களிலுமே விரதமிருந்து வழிபடுவதை வழக்கமாக வச்சிருக்காங்க. முருகப்பெருமானின் அருளை வேண்டி சக்தி வாய்ந்த முருகன் கோவிலுக்கு தேடி தேடி சென்று வழிபட்டு முருகனை மனமுருக வேண்டி வழிபடுபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து தான் வருது. மற்றவர்களை போல முருகனின் அருளை பெறுவதற்கு எந்த கஷ்டமும் படாமலேயே இயல்பாகவே முருகனின் பரிபூரண அருள் கலாச்சத்தை பெற்ற ராசிக்காரர்கள் சிலர் இருக்காங்க. அந்த 7 ராசிக்காரர்கள் முருகனின் அம்சத்துடன் முருகனின் அருளுடன் பிறந்தவர்கள் என்று சொல்லப்படுவது. இந்த ராசிக்காரர்கள் முருகப்பெருமான தொடர்ந்து மனதார வழிபட்டு வந்தார் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்று உயர்ந்த நிலையை அடைய முடியும். இவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே முருகனை மனதார நினைத்தால் அந்த பிரச்சனைகள் நீங்குவதற்கு தானாக வழி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகன் வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நவ கிரகங்களில் மங்களகாரனாக திகழக்கூடியவர் செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்குரிய கிழமையாக செவ்வாய்க்கிழமை திகழப்படுது. செவ்வாய் பகவான் நிலம், கடன் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் காரணத்துவமாக திகழக்கூடியவர். செவ்வாய்க்கிழமை அன்று எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்தாலுமே அந்த காரியம் வெற்றி அடையும் என்று கருதப்படுது. இருப்பினும் செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து நீங்குவதற்கு முருகப்பெருமான எந்த முறையில் வழிபட வேணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கொள்வோம். செவ்வாய் பகவானுக்குரிய அதி தேவதையாக திகழக்கூடியவர் தான் முருகப்பெருமான். செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமான வழிபட வேண்டும். முருகப்பெருமான வழிபடுவதற்கு என்று பல வழிமுறைகள் இருந்தாலுமே செவ்வாய்க்கிழமைகளில் நாம் வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே நீங்கி தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியடைய வேண்டும் என்றால் எப்படி வழிபட வேணும் என்பதை நம்ம முழுமையாக தெரிந்து கொள்வது, அந்த முறையில் வழிபடுவதும் முருகனின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை அன்று காலையில் எழுந்து குளிப்பதற்கு முன்பாக நாம் குளிக்கும் தண்ணீரில் ஓம் சரவணபவம் எனும் மந்திரத்தை 3 முறை நம்ம கூற வேண்டும். பிறகு அந்த தண்ணீரினால் தலைக்கு குளிக்க வேண்டும். சுத்தமாக குளித்து முடித்த பிறகு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை நாம் சொல்ல வேண்டும். அன்று மாலை அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் பொழுது முருகப்பெருமானுக்கு செவ்வலரி பூக்களை வாங்கி கொடுக்க வேண்டும். பிறகு முருகப்பெருமானின் சன்னதியில் ஒரு புதிய அகல் விளக்கை வாங்கி வைத்து அதில் சுத்தமான பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். பின்பு வீட்டிற்கு வந்து விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு முன்பாக அமர்ந்து கந்த சஷ்டி கவசத்தை நம்ம 3 முறை சொல்ல வேண்டும். அவ்வாறு சொல்லும்போது முருகனின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கும். முருகனுக்கு தீபாராதனை காட்டி முடித்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அப்படி தீபாராதனை காட்டி நம்ம தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை நாட்களில் செய்து வரும்போது கட்டாயம் நம்முடைய வாழ்க்கையில் தடைப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் தடையின்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இந்த பூஜையை குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் செய்து வந்தாங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் மிக அதிசக்தி வாய்ந்த பலன்களை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 7 ராசிக்காரர்கள் முருகனின் அம்சங்கள் இருப்பதை காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆளுமை திறன், அழகு, பேச்சாற்றல், துணிச்சல், எதையுமே எதிர்கொண்டு சாதிக்கும் திறன், பொறுப்புணர்வு, ஞானம் உள்ளிட்ட குணங்கள் இந்த ராசிக்காரர்கள் இருக்கு. யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத தெரிந்துக்கலாம். மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த 6 ராசிக்காரர்கள் முருகனின் அம்சத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஜென்ம நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி, கிருத்திகை, விசாகம் நட்சத்திரங்கள் செவ்வாய்க்கிழமை அன்று நாட்களில் விரதம் இருந்து முருகனை வணங்குவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. தினமும் முருகனை வணங்கி வீட்டில் விளக்கேற்றி வைத்து முருகனுக்குரிய மந்திரங்களை சொல்லி வரலாம். எந்த காரியத்தை துவங்குவதாக இருந்தாலுமே மனதார முருகப்பெருமானை வணங்கிவிட்டு நாம் செய்தால் இவர்களுக்கு வாழ்க்கையில் எடுக்கும் அனைத்து காரியங்களுமே வெற்றி கிடைக்கும். முருகனுக்குரிய மந்திரங்களை சொல்லி வந்தால் எந்த குறையும் இவர்களுக்கு ஏற்படாது. முருகனின் அருள் எப்பொழுதுமே இவர்களுக்கு துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி முருகப்பெருமானின் அம்சத்தில் பிறக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்கள் முருகனை மனதார வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக முருகப்பெருமான் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர். கார்த்திகை நட்சத்திரம் ரிஷப ராசிக்கு உரியது. எனவே முருகப்பெருமானின் அம்சமாக பிறந்த ராசி ரிஷபம். கார்த்திகை நட்சத்திரம் ரிஷப ராசிக்கு உரியது. முருகப்பெருமான் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் இவர் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்ததாக கருதப்படுது. எனவே முருகப்பெருமானின் அம்சமாக பிறந்திருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமையில வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம்.
முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக இருக்கக்கூடியது அனைத்து விதமான தோஷங்களையும் போக்கக்கூடியதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் முருகனின் மூல மந்திரம் ஓம் சரவண பவம் நம எனும் மந்திரத்தை நாம் மனதார உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. இந்த பூமியில் மனிதராக பிறந்த அனைவருமே முழு மனதோடு கடவுளை வழிபட்டு வருவதால் அவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து அருள் புரியக்கூடிய சக்தி கலியுகத்தின் கடவுள் முருகப்பெருமானுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. விசாகம், கிருத்திகை, பூரம், உத்திராடம் என்ற 4 நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை சொல்லும்போது நாம் செவ்வாய்க்கிழமைகளில் சொல்லுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. சக்தி வாய்ந்த வழிபாடு மிக மிக எளிமையான ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. இந்த வழிபாட்டை நம்ம மேற்கொள்ளலாம். நீங்கள் நினைத்து ஒரு ரூபாயை முடிந்து வைக்கிறீர்களோ அந்த வேண்டுதல் நிச்சயம் 3 நாட்களில் நிறைவேறும் என்பது அதிசயமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். வீட்டு பூஜை அறையில் ஒரு மஞ்சள் துணியில் 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் முடிந்து வைத்து முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி உங்களுடைய வேண்டுதலை சொல்லி அந்த காணிக்கையை நீங்கள் வைக்கும்போது கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வாழ்க்கையில் எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக முருகப்பெருமானை வணங்குவதால் வேலை, திருமணம், கடன், மன கஷ்டம், மனை மற்றும் வீடு தொடர்பான பிரச்சனைகள், நோய்கள், காரிய வெற்றி என எதை வேண்டினாலுமே விரதமிருந்து வழிபட்டால் சகல நலன்களையும் தரக்கூடியவராக முருகப்பெருமான் இருக்கார். இவரை யார் வேண்டுமானாலும் வழிபடலாம். நம்முடைய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாக செவ்வாய்க்கிழமை நாட்கள் இருக்குது. இந்த நாட்களில் முருகப்பெருமானை வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லலாம். அறிவு, ஞானம், சக்தி, வளமை ஆள்பவர் என்று நம்பப்படுது. இதனால் செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபடுவதன் மூலம் அவரது அருளை பெறலாம். கல்வி, வேலை, திருமணம், வியாபாரம் போன்ற துறைகளில் வெற்றி பெற செவ்வாய்க்கிழமை முருகன் வழிபாடு செய்வதும் நல்லது. நோய்கள், கடன், எதிரிகள் போன்ற துன்பங்களில் இருந்து வழிபடுவோம் முருகப்பெருமானை வழிபடலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.